ஓம் சாய்ராம். ஜெய ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. ஜெய ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. ஜெய ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. தியான மூலம் குரோர் மூர்த்திஹி, பூஜா மூலம் குரோர் பதம், மந்திர மூலம் குரோர் வாக்கியம், மோக்ஷ மூலம் குரோர் கிருபா. அப்படி மகா புண்ணியவானான குருவுடைய பாதங்களை நம்ம தஞ்சமடைந்தால் மட்டுமே நம்முடைய இந்த பிறவியிலிருந்து நாம் மீண்டு ஆன்மீகத்தில் கலந்து ஆன்மீக அனுபவத்தில் திளைத்து நாம் இறைவனுடன் ஒன்று சேர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சுவாமி சொல்லியிருக்கார், நம்ம பார்த்தோம். இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் அவ்வளோ பெரிய அவதாரம், அவ்வளோ பெரிய அற்புதம், அவ்வளோ பெரிய ஆச்சரியம். அந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு மகா பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் ஆஜானுபாகுவா மகா தேஜஸ்வியா, பார்க்குறவங்களுக்கெல்லாம் இவர் யார் இவர் யாருன்னு கேட்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை கிளப்புறவராக அப்படி ஒரு அவதாரம் எடுத்த இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் ஏற்கனவே கதலி வனத்தில் வந்து 300 வருஷம் தபஸ் பண்ணி அதிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் நேராக இமயமலையில் போய் குகையில் உட்காந்து அவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அந்த டயத்தில் இமயமலையில் ஏற்கனவே ஒரு துறவி ஒருத்தர் உட்காந்துட்டு ரொம்ப விடாமல் தபஸ் பண்ணிட்டு தத்தாத்திரேயரோட தரிசனம் நமக்கு கிடைக்கணும், தத்தாத்திரேயரோட நமக்கு தரிசனம் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணி ஆன்மீகத்தில் அவ்வளோ தூரம் ஈடுபாடு கொண்டு அவர் வந்து தியானத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது மார்கழி மாதம் கடுமையான குளிர், அவருக்கு மனசு விட்டு போய்டுறது. என்ன இது, வேசிகளுக்கும் மிருகங்களுக்கும் காட்சி கொடுக்கக்கூடிய பகவான் நம்ம இவ்வளோ தூரம் வந்து முயற்சி பண்ணி நமக்கு காட்சியே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் இருக்கார். அப்படி வருத்தத்தில் இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃப்ளாஷ் மாதிரி அவருக்கு தோன்றுறது, நீ போய் அங்கே மாமரத்துக்கிட்டே இருக்கிற ஒரு குகையில் போய் பாரு அப்படிங்கிற மாதிரி. அவர் உடனே டக்குன்னு முழிப்படைந்தவராக சரி நம்ம என்னன்னு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நேராக மாமரத்துக்கிட்டே இருக்கிற ஒரு குகையில் வந்து பார்க்குறார். அங்கே வந்து பிரமாதமாக 3 தலைகளுடன் 6 கைகளுடன் பிரம்ம தேஜஸ்வியா ஸ்ரீ தத்தாத்திரேயரோட தரிசனம் அவருக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது. கிடைச்ச உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படியே காலில் விழுந்து சரணாகதி பண்ணிட்டு பகவானே ஸ்ரீ தத்தா, உன்னுடைய தரிசனம் கிடைச்சதில் நான் ரொம்ப ரொம்ப தன்யனானேன் அப்படின்னு சொல்லி சுவாமியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு, எப்போவுமே நான் உன் பக்தனாக இருந்து உனக்கு நான் எப்போவுமே சேவை செய்து கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறார். உடனே அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரும் கருணா கடாட்சத்துடன் அவரை பார்த்து அவரை ஆசீர்வாதம் பண்ணி, நீ வந்து தத்த பக்தனாக எனக்கு எப்போவுமே சேவை செய்து ஒரு வளமான வாழ்க்கையை நீ பெறுவாய் அப்படின்னு சொல்லி அவரை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவரை அனுப்புகிறார். அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னாக்கா சுவாமி சமர்த்தர் அமர்ந்திருக்கிற இடத்துல ஒரு மான் குட்டி பயந்துட்டு ஓடி வந்து சுவாமி சமர்த்தரோட மடியில் உட்கார்றது. அந்த சுவாமி சமர்த்தரோட மடியில் உட்கார்ந்த உடனே அந்த மான் குட்டியை பகவான் தடவி கொடுத்துட்டே இப்படி பார்க்கும்போது எழுத்தாப்புல வேடர்கள்லாம் துப்பாக்கியோட துரத்தின்னு வராங்க அந்த மான்குட்டியை. இவர் மடியில் வந்து உட்காந்துருந்த மான்குட்டியை பார்த்துட்டு சுவாமி சமர்த்தரை வந்து மிரட்டுறாங்க அவங்க. அதை மரியாதையை எங்ககிட்ட ஒப்படைச்சிரு, இல்லைன்னா நாங்கள் உன்னை சுட்டு கொன்னுடுவோன்ற மாதிரி துப்பாக்கியை ஏந்தி அவருக்கு குறி வச்சுட்டு அவரை மிரட்டுறாங்க. மிரட்டின உடனே சுவாமி அவங்கள, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு அவருடைய தீட்சண்யமான பார்வைன்னு சொல்லிட்டு, அந்த தீட்சண்யமான பார்வையினால் அவங்க ஊடுருவி அவர் பார்க்கும்போது அப்படியே அவங்க எல்லாம் ஃப்ரீஸ் ஆகிடுறாங்க. அவங்களால ஒன்றும் மூவ் பண்ணவே முடியல. அப்படியே ஃப்ரீஸ் ஆனவுடனே அவங்களுக்கு பயம் வந்துடுறது. பயம் வந்து இந்த துப்பாக்கியிலேருந்து ஒரு தோட்டா வெளியில் போக மாட்டேங்கிறது, நம்மளால் ஒரு மூமெண்ட்டு கூட பண்ண முடியல, இப்படி நம்ம ஆயிட்டோமே அப்படின்னா இவர் சாதாரண பிறவி கிடையாது, இவர் ஏதோ தெய்வ பிறவியாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு மனசால் ரொம்ப வருத்தப்பட்டு சுவாமி எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவருடைய மன்னிப்பை வேண்டுகிறார்கள். அந்த மாதிரி அவங்க கேட்கும்போது சுவாமி எப்போவுமே முதல்ல கோவப்படுற மாதிரி தெரிஞ்சால் கூட உடனே அவருடைய கருணை பார்வை நம்ம மேலே விழுந்துடும். அதனால் மனசு இறங்கி அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி மான்கள்லாம் வேட்டையாடுறது, இது மாதிரி ஜந்துக்களுக்கெல்லாம் எந்த விதமான துன்பங்களையும் கொடுக்காம நீங்கள் இனிமேல் ஒழுங்காக தர்மப்படி வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக நடத்துங்கன்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சி விட்டுறார். அவங்க உடனே சரியாகி அவங்க பாட்டுக்கு அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க சுவாமியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு. இந்த மான்குட்டியை ரொம்ப வாஞ்சையோடு அவர் தடவி கொடுக்கும்போது ரெண்டு மான்கள் அந்த மான் குட்டியை தேடின்னு அப்படியே வருது. வந்த உடனே அவர் அந்த மான்களை பார்த்துட்டு உடனே, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா, உங்களுக்கு என்ன தெரியறதா அப்படின்னு கேட்குறாரு. அந்த மான்கள் அப்படியே அவரை ரொம்ப கருணையோடு நின்று பார்த்துட்டுருக்கு. உடனே அவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய கையை எடுத்து ஒரு மானுடைய நெத்தியில் வச்சு அப்படி தடவி கொடுக்குறார். உடனே அதுகளுக்கு பேசும் சக்தி வந்துடுறது. அவங்க உடனே சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் நாங்கள் ஏற்கனவே பூர்வ ஜென்மத்தில் பிராமணர்களாக பிறந்து இல்லாத தப்புகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம், அதனால் அந்த சாபத்தினால தான் நாங்கள் வந்து இந்த பிறவியை அடைஞ்சிருக்கோம். ஒன் பை ஒன் நாங்கள் எல்லா பாவங்களையும் அனுபவிச்சுட்டே வந்து இந்த மான்களாக பிறந்துட்டோம். நாங்கள் வந்து உங்களுக்கு சேவை செய்து நல்லபடியாக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வந்து தெய்வ பதத்தை அடையணும், அதுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் ரெண்டு பேரையும் நீங்கள் இங்கேருந்து போங்கோ, நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் மனிதர்களாக பிறந்து நல்ல காரியங்கள் செய்து சேவைகள் செய்து நீங்கள் முக்தி அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அந்த மான்களை அனுப்பி விடுறாரு. அனுப்பிச்சி விட்டுட்டு அவர் எப்போவுமே என்ன பண்ணுவார், அங்கே இருக்கிற யோகிகளோட சத்சங்கம் நடத்துவார். அந்த மாதிரி இமயமலையில் குகையில் இருக்கிற யோகிகளோட உட்காந்து அவர் ஏதோ சம்பாஷணை பண்ணிட்டு இருக்கார். அவளுக்குள்ளே ஏதோ விவாதங்கள் நடந்துட்டுருக்கு. அது மாதிரி சுவாமிகள் சில விஷயங்களை பேசிகிட்டு இருக்கும்போது குகைக்கு வெளியில் ரெண்டு புலி நின்றுண்டு ரொம்ப உற்று அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறத கேட்டுகிட்டே இருக்குது. அது கேட்டுகிட்டே இருக்கும்போதே சுவாமி உடனே அந்த புலிகளை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி, என்ன ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே அந்த புலிகளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போய்டுறது. அந்த புலிகள் உடனே சொல்கிறது, நாங்கள் வந்து ஒரு காலத்தில் நாங்களும் பிராமணர்களாக இருந்தோம், பிராமணர்களாக இருந்து எவ்வளவோ தப்பெல்லாம் பண்ணியிருக்கோம், நாங்கள் ஏன் இந்த புலியாக பிறந்தோம் அப்படின்னு கேட்கும்போது அவர் உடனே சொல்கிறார், நீங்கள் பிராமணர்களாக பிறந்து அகம்பாவத்தினால நீங்கள் வந்து எந்த விதமான சத்புருஷர்களையும் கொஞ்சம் கூட மதிக்காமல் அவகிட்ட விதண்டாவாதங்கள் பண்ணி எல்லாரையும் போட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணி துன்புறுத்தி நீங்கள் வந்து அவளை விவாதத்தில் ஜெயித்த மாதிரி சொல்லி நீங்கள் எழுதி கொடுத்தா தான் நான் அவங்கள விடுவேன்னு சொல்லி நீங்கள் அவங்களெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப அவமானப்படுத்தி அவங்கள்ட்ட ஜெயபத்திரம்லாம் வாங்கினீங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணினதுனால தான் நீங்கள் வந்து இந்த ஜென்மத்தில் புலியாக பிறந்திருக்கீங்க. நீங்கள் பண்ணின தவறெல்லாம் உணர்ந்துண்டு நீங்கள் அதுக்காக வருத்தப்படும் போது நிச்சயமாக உங்களுடைய அடுத்த பிறவி நல்ல மானிட பிறவியாக இருக்கும். அந்த மானிட பிறவியில் நீங்கள் பல சேவைகள் செய்து பிரம்மபதம் அடைவீர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார். அந்த புலிகளும் உடனே ரொம்ப சந்தோஷமாக அவரை நமஸ்காரம் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஆசீர்வாதம் கிடைச்சதோட ரொம்ப திருப்தியாக போகிறது. இப்படியாக அவர் இமயமலையில் பல இடங்களுக்கு விசிட் பண்ணுறார். அந்த மாதிரி அவர் போகும்போது அவருடைய வழியில் இருக்கக்கூடிய மகா யோகிகள் எல்லாம் வந்து அவரை நமஸ்காரம் பண்ணி அவரை ரொம்ப ஒரு மரியாதையோடு உபச்சாரம் பண்ணி ஷோடசோபச்சாரம்லாம் பண்ணி அவர்கிட்ட தங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை பற்றியெல்லாம் கேட்டு தங்களுக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக பாதையில் தங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள்லாம் விளக்கும் மாதிரி அவருக்கு சந்தேகங்களெல்லாம் கேட்டு ஒன்று ஒன்றா அவங்கள்ட்டேருந்து தீர்வை வாங்கிட்டு சுவாமியை நமஸ்காரம் பண்ணி சுவாமியை உபச்சாரம் பண்ணி அவங்க எல்லாம் அப்படி போயின்னு இருக்காங்க. அதனால் அந்த இமயமலையில் ரொம்ப நாள் சுவாமி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி கல்கத்தா வர்றாரு. நம்ம பார்த்தோம் ஏற்கனவே, கல்கத்தாவில் வந்து காளி தரிசனம் கிடைக்கிறத பற்றி அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார். அந்த மாதிரி சுவாமி வந்து இமயமலையில் தொடங்கி அவர் பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று புண்ணிய நதி தீரங்களில் போய் ஒவ்வொரு இடங்கள்லையும் தரிசனம் கொடுத்து பல மாதிரியான மக்களை எல்லாம் அவர் அனுகிரகம் பண்ணி அவ எல்லாருக்குமே வாழ்க்கையில் நல்வழியை காமிச்சு தர்மப்படி எல்லாரும் எப்படி வாழ்க்கையை வாழறது, இந்த பிறவியில் நாம் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு எப்படி நம்ம வந்து எல்லா விதமான கர்மாக்களையும் சிரத்தையாக நிறைவேற்றி தர்மப்படி வாழ்க்கை நடத்தி எல்லா விஷயங்களையும் அனுபவித்து இறைவ பக்தியில் எல்லாரும் எப்படி முன்னேறணும், அந்த இறை பக்தி முன்னேறி நம்ம எப்படி அடுத்தாப்புல இறைவனோடு சேர்றதுக்கான ஆன்மீக முயற்சிகளில் நம்ம எல்லாரும் போகணும் அப்படிங்கிறத வந்து சுவாமி எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துன்னு வர்றார். அந்த மாதிரி அவர் கன்னியாகுமரி வரைக்கும் வந்திருக்காருன்னு சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கார். தமிழ்நாட்டில் வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கார், காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கார். காஞ்சிபுரத்தில் வந்து அவர் தங்கியிருக்கார். அதே மாதிரி மங்கள்வேடாங்கிற இடத்துல பல நாட்கள் தங்கியிருந்திருக்கார். மங்கள்வேடா வந்து ரொம்ப புண்ணியக்ஷேத்திரம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பண்டரிபுரம் பக்கத்தில் இருக்கிற மங்கள்வேடாலையும் அவர் பல நாட்கள் தங்கியிருந்திருக்கார். அது மாதிரி தங்கியிருந்துட்டு அவர் கடைசியாக அக்கல்கோட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு சுமார் 20 வருஷங்களுக்கு மேலே அங்கே தங்கியிருந்து சுவாமி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணியிருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த இமயமலையில் இருந்துட்டு அவர் ஆசீர்வாதம் பண்ணின லீலைகளை பற்றி இப்போ நம்ம பார்த்தோம். மற்ற விஷயங்களை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.